நாங்கள் வந்து ஒரு ப்ராஜெக்ட் லோன் அப்படின்னு சொல்லி பேங்க்கில் வந்து ஒரு 2,90,00,000 கடன் வாங்கியிருந்தோம். ரெண்டாவது சனிக்கிழமை நடந்த வியாபாரிகள் கூட்டத்தில் நான் கலந்துக்கிட்டேன். மோகனனும் கண்ணீரோடு ஜெபம் பண்ணாங்க. நாங்கள் வியாபாரிகள் மீட்டிங்கில் அழுது ஜெபம் பண்ணிட்டு வந்தோம். இந்த எல்லா அந்த கடன்களையும் அடைக்க தேவன் கிருபை செய்தார்.
இயேசுவை பார்ட்னரா நீங்க உள்ளத்துல ஏற்றுக்கொண்டீங்க, பிசினஸ்ல ஏற்றுக்கொண்டீங்கன்னா பிசினஸ்ல இருக்கிற போராட்டத்தை அவர் மாற்றி விடுவார். உங்களுடைய குறைவை அவர் நிறைவாக்கி விடுவார்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் Jeyam Petravargal என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். வியாபாரம் மற்றும் தொழிலில் ஆசீர்வாதத்தையும் வளர்ச்சியும் பெற்றுக்கொள்ள நான் எவ்வளவு முயற்சித்தும் என் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வித வளர்ச்சியும் இல்லையேன்னு சொல்லி நீங்கள் கலங்கின சூழ்நிலையில காணப்படுறீங்களா? கலங்காதீங்க. உங்களது வியாபாரம் மற்றும் தொழிலில் ஆண்டவருக்கு முதலாவது நீங்கள் இடம் கொடுக்கும்போது நிச்சயமா உங்கள் தொழில் ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்த்தப்படும். இப்போதும் சென்னையை சேர்ந்த சகோதரர் எட்வின் அவர்களின் வாழ்க்கையில தேவன் அவரது தொழிலை எவ்வளவு ஆசீர்வதிச்சு உயர்த்தினார் என்பதை நம்மளோடு சாட்சியா பகிர்ந்து கொள்ள போறாங்க. வாங்க சாட்சியை கேட்கலாம்.
என் பேர் எட்வின். நான் சென்னையில் இருக்கிற வேங்கடமங்கலத்தில் இருக்கிறோம். எனக்கு திருமணமாகி 2 பிள்ளைகள் இருக்கிறாங்க. நாங்கள் வந்து சென்னையில் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்குறோம். எங்களுடைய பிஸ்னஸ் நல்லா தான் போயிட்டு இருந்தது. 2023ஆம் வருஷம் மார்ச் மாதம் நாங்கள் வந்து ஒரு ப்ராஜெக்ட் லோன் அப்படின்னு சொல்லி பேங்க்கில் வந்து ஒரு 2,90,00,000 கடன் வாங்கியிருந்தோம். அந்த கடன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து 2 வருஷம் டைம் டியூரேஷனில் வாங்கியிருக்கலாம். பட் நான் வந்து ஒரு நம்பிக்கையில் ஒரு வருஷத்தில் கட்டிடலான்னு சொல்லி 1 இயர் டியூரேஷன்லேயே வாங்கிட்டோம். பட் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த வீடுகள் கட்டிகிட்டு இருக்கும்போது அது விற்பனை கொஞ்சம் தாமதமாச்சு. தாமதமானதுனாலையும் அந்த வேலைகள் கொஞ்சம் இழுத்துகிட்டே போனதுனாலையும் அந்த கடனை கட்டுறதுக்கான டைமிங்குள்ளே எங்களால் கட்ட முடியுமா அப்படின்ற ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலைக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம். நான் அதாவது வேலைகளை முடிச்சுட்டு நான் எப்போ ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னாலும் நான் தனியாக போனேன்னா அந்த கண்ணீரோடு தான் போவேன். எப்படி நம்ம இந்த காரியத்திலேருந்து விடுதலையாக போகிறோம், எப்படி இதிலேருந்து நம்ம ரிலீஸ் ஆக போகிறோம் அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே ஒரு பாரம் அழுத்திக்கிட்டே இருக்கும். அந்த பாரத்தை வந்து நம்ம வார்த்தையால் வந்து நம்ம சொல்லவே முடியாது.
நல்லா தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு எந்திரிச்சு உக்காந்துட்டு அவங்களால ப்ரீத் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போ நம்ம போய் என்ன பேசினாலுமே அவங்க கேட்குற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்களால எந்த ஒரு இதுவுமே அவங்க இருதயத்துக்குள்ளே நம்ம பேசுகிற காரியங்கள் இதாகாது. அவங்களோட ஃபுல் தாட்டுமே எப்படியாவது இந்த கடன் பாரத்திலிருந்து நம்ம எப்படியாவது வெளியில் வரணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு யோசனையாக இருக்கும்.
அந்த பாரம், மன பாரம் வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு 4 பேர் ஏறி மிதித்தா நம்மளுக்கு எப்படி இருக்குமோ, அதாவது எனக்குள்ளே அது வெயிட்டாக இருக்கும். இந்த இடம் வந்து அப்படியே ஏதோ தூக்கி நம்ம உள்ளே வச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும்போது 2024 மார்ச் மாதம் 2வது சனிக்கிழமை நடந்த வியாபாரிகள் கூட்டத்தில் நான் கலந்துக்கிட்டேன்.
நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார்.
அப்படி கலந்துக்கும் போது அந்த வியாபாரிகள் கூட்டத்துக்கும் நாங்கள் கடனை கட்டி முடிக்கிறதுக்கும் சரியாக ஒரு 8 நாள் மட்டும்தான் எங்களுக்கு அந்த தவணை நேரம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த 8 நாளைக்குள்ளே 1,40,00,000 நாங்கள் வங்கிக்கு மட்டும் செலுத்த வேண்டியதாக இருந்தது. மொத்தம் 3 கோடி கடனில் 1.40 வங்கிக்கு கட்டணும். அதுக்கு 7 நாள் மட்டும்தான் டைம் இருக்குது. அந்த 7 நாளுக்குள்ளே இவ்வளோ பெரிய ஒரு தொகையை நம்ம எப்படி ரெடி பண்ண முடியும், மீண்டும் நம்ம மேற்கொண்டு கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் கண்ணீரோடு வந்து ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போது மோகனனும் கடன் பாரம் உள்ளவங்களாம் ஜெபம் பண்ணுங்க, பாரத்தோடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் விடுதலை கொடுப்பாருன்னு சொல்லி மோகனனும் கண்ணீரோடு ஜெபம் பண்ணாங்க. நாங்கள் வியாபாரிகள் மீட்டிங்கில் அழுது ஜெபம் பண்ணிவிட்டு வந்தோம். வந்த உடனே எங்களுக்கு ஒரு பெரிய அதிசயம் காத்துட்டு இருந்தது. நாங்கள் ஒரு 6 வீடுகள் கட்டி விற்கிறதுக்காக வச்சுருந்தோம். அதில் 2 வீடு வந்து அந்த வந்த உடனே புக்காக விற்கும்படிக்கு ஆண்டவர் கிருபை செய்தார். அந்த கடனை நாங்கள் எந்த டேட்டில் கட்டணுமோ அந்த டேட்டில் கரெக்டாக கட்டும்படி அடுத்த 7வது நாள் வியாபாரிகள் முடிந்து 7வது நாளில் இந்த எல்லா அந்த கடன்களையும் அடைக்க தேவன் கிருபை செய்தார். அந்த கடன்கள் எல்லாம் அடைத்த பிற்பாடு என்னுடைய இருதயத்தில் இருந்த பாரங்கள், தவிப்புகள் எல்லாம் மாறி நான் ஒரு நிம்மதியான தூக்கத்தை பல வருஷங்கள் நான் மிஸ் பண்ண அந்த தூக்கத்தை வந்து நான் தூங்கினேன். அது மட்டும் இல்லாமல் ஆண்டவர் நல்ல ஒரு சமாதானத்தை குடும்பத்தில் கொடுத்தாங்க. அதுக்கு பிற்பாடு வந்து நாங்கள் ஒரு 20 வருஷமாக வாடகை வீட்டில் தான் இருந்தோம். அநேக வீடுகளை நாங்கள் கட்டி வியாபாரம் பண்ணியிருந்தோம். ஆனாலும் எங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு இல்லை. ஆண்டவருடைய கிருபையினால் இந்த 2024ஆம் ஆண்டில் நாங்கள் ஒரு சொந்த வீட்டை கட்டும்படியாகவும் கிறிஸ்மஸ்க்கு நாங்கள் இந்த வீட்டில் குடியேறும்படியாகவும் ஆண்டவர் கிருபை செஞ்சாங்க. நாங்கள் இந்த அளவுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மோகனன் அடிக்கடி சொல்லுவாங்க, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் அப்படின்னு. நாங்கள் எங்களுடைய வியாபாரத்தில், எங்களுடைய தொழிலில் நாங்கள் எந்த விஷயத்துலையுமே காம்ப்ரமைஸ் பண்ணி எந்த ஒரு விஷயமும் பண்ண மாட்டோம். எந்த ஒரு வேலை செய்கிறதா இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு நம்ம என்ன செய்வோம், நான் எனக்கு வீடு கட்டினா என்ன கட்டுவேன், எப்படி பொருட்களை வாங்குவேனோ அப்படி அந்த காரியத்தில் எப்போவுமே குவாலிட்டி வைஸ் நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி நாங்கள் பிஸ்னஸ் பண்ணதில் அந்த காரியத்தில் ஆண்டவர் உண்மையாக இருந்ததுனாலையும் எங்களை இந்த வியாபாரத்தில் இந்த அளவுக்கு ஒரு ஆசீர்வாதமாக வச்சுருக்கிறாங்க. கொடுக்குறத குறித்து ஆண்டவர் நிறைய காரியங்களை அண்ணன் பேசுவாங்க. அப்போது அந்த கொடுக்குற விஷயத்துலையும் கூட ஒவ்வொரு வியாபாரம் முடியும் போது ஆண்டவருக்கு நான் என்ன பொருத்தனை பண்ணணுமோ அந்த பொருத்தனையை ஒவ்வொரு வியாபாரம் முடியும் போதும் அதை கரெக்டாக நாங்கள் கொடுக்கறதுனாலையும் எங்களுடைய வியாபாரம் வந்து ஆசீர்வாதமாக இருக்குது.
எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை, எங்களுடைய கடன் பாரங்களை நீற்றி ஒரு சமாதானம் இல்லாத வாழ்க்கையிலிருந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கடவுள் மீண்டும் கொடுத்தாரு.
எங்களுடைய 2,90,00,000 ரூபாய் கடனை அடைக்கவும் எங்களுடைய வியாபாரத்தையும் எங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு சமாதானத்தையும் கொடுத்த ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
பிரியமானவர்களே, சாட்சியை கேட்டீங்களா? நிச்சயமா உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறோம். இப்போதும் சகோதரர் mohanclazarus அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்களின் தொழில் உயர்வுக்காக சிறப்பு ஜெபம் ஏறெடுப்பார்கள்.
கலிலேயா கடற்கரையில் இயேசு ஒரு மனிதனை சந்திக்கிறார். அவர் வந்து அவனோடு பேசி ஒரு அற்புதம் செய்கிறார். பேதுரு ஒரு மீன் பிடிக்கிற தொழில் செய்கிற ஒரு மனிதர். பேதுரு ராத்திரி எல்லாம் கடல்ல மீன் பிடிக்க பிரயாசப்பட்டு ஒரு மீன் கூட அகப்படவில்லை. ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு உள்ளத்தோட வலைகளை அலசி கொண்டு நிற்கிறார். அந்த சமயத்துல தான் இயேசு அவரை சந்திக்க வருகிறார். தொழிலில் நஷ்டமடைந்து ஏமாற்றமடைந்து ஒரு லாபமும் கிடைக்காம வேதனையோடு நிற்கிற ஒரு மனிதனை இயேசு சந்திக்க வருகிறார். அவனோடு பேசுகிறார். அவனிடத்தில் சில உதவிகளை பெற்றுக்கொள்கிறார். ஆண்டவர் அவனை ஆசீர்வதிக்கிறார். அதுதான் எழுதப்பட்டிருக்கிற சம்பவம். இன்றைக்கு அதே இயேசு கிறிஸ்து, இன்றைக்கு பேதுருவை தேடி போன இயேசு உங்களை தேடி வந்திருக்கிறார், உங்களை பார்க்க வந்திருக்கிறார். இதுல ஒரு வழியும் தெரியல, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இருட்டாதான் இருக்குது. இந்த இக்கட்டிலிருந்து வெளிவருவதற்கு ஒரு சின்ன வழி கூட தெரியல, ஒரு டோர் ஓப்பன் ஆகல, எங்க பார்த்தாலும் இருளாதான் தெரிகிறது. என்ன பண்றதுன்னே தெரியலையே. தொழில்ல தோல்வி, ஏமாற்றம், நஷ்டம், என்ன பண்றதுன்னு தெரியாத சூழ்நிலை. பேதுருவை சந்தித்து அவன் வலை கிழியத்தக்கதான மீன்களை கர்த்தர் கொடுத்தார். படகு அமிழத்தக்கதாக மீன்களை கொடுத்தார். அதே ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிறார். நிரம்பி வழிகிற ஒரு ஆசீர்வாதம், நிரம்பி வழிகிற ஒரு ஆசீர்வாதம். ரெண்டாவது என்ன நடக்கிறது? இந்த சூழ்நிலை அப்படியே கவனமா பார்க்கும்போது இயேசுவுக்கு கொடுத்து உதவி செய்த பேதுரு, முதலாவது தொழில நஷ்டமடைந்த பேதுரு, அவரை சந்திக்க இயேசு வருகிறார். இப்ப இயேசுவுக்கு ஒரு தேவை வந்து விட்டார். அவர் உட்கார்ந்து பிரசங்கம் பண்ணணும். மக்கள்லாம் வந்துட்டாங்க, பிரசங்கம் பண்ணணும். ஒரு பிரசங்க பீடம் அவருக்கு வேணும். கடற்கரையில் உட்கார்ந்தா ஜனங்கள்லாம் வந்து நெருக்கிடுவாங்க, திரள் கூட்டம் வந்திருக்கிறாங்க, என்ன செய்யறது? அப்போ ஆண்டவர் பாருங்க, ஒரு படகை பார்த்தார். அதுக்குள்ளே ஏறி உட்கார்ந்துட்டார். அது பேதுருடைய படகு. அவரே தோல்வி அடைஞ்சு வலைகளை அலசிக்கிட்டு இருந்தாரா? இப்போ இயேசுவை பார்த்த உடனே அவருடைய மனதுக்குள்ளே ஒரு மாற்றம்.
இவ்வளோ ஒரு சாந்தமாக இருக்கிறார், அமைதியாக இருக்கிறார், என்னை பார்த்து புன்முறுவல் பூர்க்கிறார். இவ்வளோ ஜனங்க வேற இவரை பார்க்க வந்திருக்கிறாங்க, இவர் விசேஷமானவர் தான் அப்படின்னு சொல்லி அவரே சொல்ற, பேதுரு கொஞ்சம் வா தம்பி, கொஞ்சம் உள்ள படகை தள்ளு அப்படின்னு தள்ளி விட்டார். இப்போ இயேசு வந்து போதிக்கிறார் மக்களுக்கு. எவ்வளோ நேரம் பிரசங்கம் பண்ணான்னு தெரியாது, 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ. இயேசு நாள் கணக்காக பேசிக்கொண்டே இருந்ததெல்லாம் இருக்குல்ல, 3 நாளாக பேசிக்கொண்டே இருக்கிறார். ஜனங்கெல்லாம் பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்காங்க, வீட்டுக்கு போகிறத மறந்துட்டாங்க. இயேசு பேசினா அப்படிதான் நமக்கு எல்லாமே மறந்து போயிடும். அவ்வளோ இனிமையாய் பேசக்கூடியவர். அவர் பேசுவதை பேதுரு அப்படி கவனிச்சுக்கிட்டே இருக்கிறார். கவனிக்க கவனிக்க பேதுருக்குள்ளே ஒரு மாற்றம் வருகிறார். இவர் ஏதோ ஒரு நோக்கத்தோடு தான் அங்கே வந்திருக்கிறாரு, ஏதோ ஒரு நோக்கத்தோடு தான் ஏன் படகுல ஏறி உட்கார்ந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பேதுருக்குள்ளே ஒரு பெரிய ஒரு யோசனை, ஒரு சந்தோஷம் வருகிறது. இதுக்கு மத்தியில் ஏன் படகை அவர் தெரிந்து கொண்டார் என்பதாக. அப்போ பேதுரு தன்னுடைய தோல்வி அடைந்த நிலைமையிலும் ஏமாற்றம் அடைந்த நிலைமையிலும் இயேசுவுக்கு இடம் கொடுக்கிறார். இயேசு கேட்ட உடனே, போயா நானே வந்து ராத்திரியெல்லாம் பிரயாசப்பட்டு மீனே கிடைக்கல, கஷ்டத்தில் இருக்க, நீங்கள் வந்து உட்கார்ந்து பேச போகிறீங்களா? இது வேற படகை தள்ளணுமா? போங்க போங்க, வேறு வேலை இல்லை, அந்த ஆட்களெல்லாம் கூட்டிகிட்டு போங்க அப்படி சொல்லியிருக்கலாம். ஏன்னா தோல்வி, ஏமாற்றம், தேவைகள் முன்னால் நிற்கிறது. பேதுரு அப்படி பேசியிருக்கலாம் சூழ்நிலை பார்த்து. ஆனால் அவர் அப்படி சொல்லலை. சரி ஆண்டவரே, நீ படகுல அவர் கொடுக்கிறார், நானே தோல்வி அடைஞ்சிருக்கிறேன், ஏமாற்றம் அடைந்திருக்கேன்னு பேசலை. தன்னுடைய பாடுகள் நெருக்கங்களை தனக்குள்ளே வைத்து கொண்டு இயேசுவுக்கு இடம் கொடுத்தார். இப்போ அவ்வளோ தேவைக்கு மத்தியில் இயேசுவுக்கு தன்னுடைய படகை கொடுத்தார். இன்றைக்கு ஆண்டவருக்கு எனக்கு என்ன கொடுக்க போறீங்க? இயேசு வந்து சொல்றார், உன் படகுல தான் நான் ஏறி உட்கார போறேன், உன் படகுல தான் எனக்கு ஏறி உட்காரணும், உன் படகை தான் நான் பயன்படுத்த போறேன், உன் இருதய படகுல என்னை ஏற்றுக்கொள்றியா? உன்னுடைய இருதயத்துக்குள்ள நான் வந்துடட்டா? உன் இருதயத்தில் வந்து நான் சிங்காசனம் போட்டு அமர்ந்துடட்டா? உன் இருதயம் தான் எனக்கு வேணும் ஆண்டவர் கேட்கிறார். உன்னுடைய இருதயத்தை அவருக்கு கொடுப்பீங்களா? விரக்தி, சமாதானம் இல்லை. சிலர் பார்த்தா கோபமாக வருது, எரிச்சலாக வருது. அப்படிப்பட்ட இருதயம்தான். ஆண்டவர் சொல்றார், அந்த இருதயத்தில் எனக்கு ஒரு இடம் தர்றியா? உன் இருதயத்துக்குள்ளே வந்து நான் உட்கார்ந்துடுறேன், அப்போ உன் இருதயத்தை எனக்கு கொடுப்பியா? நானே ஏமாற்றப்பட்டு வந்திருக்கிறேன், நானே கஷ்டத்தில் வந்திருக்கிறேன், என்ன ஆண்டவரே நீங்கள் என்கிட்ட போய் இதை கேட்குறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களிடத்தில் இருக்கிற ஒரு காரியத்தை தான் கேட்கிற, இல்லாத ஒரு காரியத்தை கேட்கல. உன் இருதயத்தில் எனக்கு இடம் கொடு, நான் அந்த இருதயத்தில் வந்து அமரட்டும். உன் வாழ்க்கையில எனக்கு இடம் கொடு, உன் வீட்டுக்குள்ளே எனக்கு இடம் கொடு. வீட்டில் இடம் தருவியா?
உன் பிஸ்னஸ் ஸ்தலத்தில், உன் கடையில் எனக்கு ஒரு இடம் தர்றியா? உன்னுடைய ஆஃபீஸில் எனக்கு ஒரு இடம் தர்றியா? நான் வந்து உன் கூட உட்காந்துருக்கிறேன். கடையில், உன் வியாபார ஸ்தலத்தில் நான் வந்து உட்கார்ந்துருக்கிறேன், ஒரு இடம் கொடுக்குறியா? ஆண்டவர் கேட்கிறார். ஆண்டவரே, நான் இருக்கிற இடத்துக்கு வந்தீங்கன்னா கடன்காரங்களா வருவாங்க, பரவாயில்லையா? நான் என் ஆஃபீஸில் உட்கார்ந்தா கடன்காரங்களா வருவாங்க ஆண்டவரே. ஆண்டவர் சொல்ல, பரவாயில்ல, உன் கடன் இப்போ என் கடன். அல்லேலூயா. உன் பிரச்சனை இப்போ என் பிரச்சனை. நீ இப்போ என் பிள்ளையா மாறிட்டல்ல, நீ எனக்கு இடம் கொடுத்தா நீ என் பிள்ளையா மாறிட்ட. பிள்ளையனுடைய பாரம் தகப்பனுக்கு தானே சொந்தம். இப்போ வந்து பிள்ளை வந்து வெளியில் கடன் வாங்கிட்டான், கடன்காரன் வந்து யார்கிட்ட கேட்பான்? உன் பையன் என்கிட்ட வாங்கியிருக்கிறான், ஒழுங்கா நீ கொடு அப்படின்னு. என் பையன் தானே வாங்கினா இப்படி பார்த்துக்க அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. அப்படியே என் பையன் வாங்கினதை நான் பொறுப்படுத்துக்கிறேன், இனி கடன் கொடுக்காதப்பா, நான் பொறுப்படுத்திக் கொள்கிறேன், என் பையன் தானே. அப்படிதான் ஆண்டவர் சொல்லுவார். உன் பிரச்சனை அது என் பிரச்சனை, உன்னுடைய நெருக்கம் அது என்னுடைய நெருக்கம், உன் காரியத்தை நான் பார்த்து கொள்ளுகிறேன், எனக்கு மட்டும் இடம் கொடு, உன் ஆஃபீஸில் இடம் கொடு, உன் வீட்டுக்குள்ளே இடம் கொடு, உன் கடையில் இடம் கொடு. இயேசு உங்கள் கடைக்கு வந்து ஏற்றுக்கொள்வீங்களா? சில வியாபாரிகள் இருக்காங்க, வீடு வரைக்கும் ஓகே, வீட்டில் மனைவி பிள்ளைகள்லாம் ஜெபிக்கிறாங்க, பக்தியாக இருக்கா, நானும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, கடைக்கெல்லாம் வராதுங்க, ஆஃபீஸுக்கெல்லாம் நீங்கள் வந்துடக்கூடாது ஆண்டவரே, எங்கள் ஆஃபீஸ் வேற மாதிரி இருக்கும். அப்படியா? அவர் சொல்லுவார் பிடிவாதமா, நீ போகிற இடமெல்லாம் நான் வருவேன், நீ இருக்கிற இடத்துலெல்லாம் வந்து நான் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். அல்லேலூயா. அவரை கூட்டி கொண்டு போய் ஆபீஸில் உட்கார வைங்க, அவரை கூட்டி கொண்டு போய் வியாபார ஸ்தலத்தில் உட்கார வைங்க. ரெண்டு பேர் பார்ட்னரா இருந்தா உங்க பார்ட்னர் எனி டைம் உங்களுடைய இடத்துக்குள்ள வர முடியும்ல. பார்ட்னரா இருக்கிற ஒரு ஆளு எனி நீங்க ஆபீஸ்ல இருக்கீங்க, எப்போ வேணாலும் உள்ள வரலாம்ல. நீ ஏன்டா இப்போ வந்த அப்படின்னு கேட்டா, ஏன் அப்படி கேட்குற, நான் பார்ட்னர் தானே இந்த பிஸ்னஸில். பார்ட்னர்னா சம உரிமை இருக்குல்ல. இயேசுவை பார்ட்னராக நீங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டீங்க, பிஸ்னஸில் ஏற்றுக்கொண்டீங்கன்னா எனி டைம் அவர் வருவார், அவருக்கு முழு உரிமை இருக்குல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிஸ்னஸில் உள்ள பிரச்சனைகளையும் அவர் பொறுப்படுத்திக் கொள்ளுவார், பிஸ்னஸில் இருக்கிற போராட்டத்தை அவர் மாற்றி விடுவார், உன்னுடைய குறைவை அவர் நிறைவாக்கி விடுவார். பேதுரு போட்ல இடம் கொடுத்ததுனால அன்னைக்கு பேதுரு பிரச்சனை மாறிவிட்டது. என்ன செய்வதுன்னு கலங்கினார். போட்ல இயேசுக்கு இடம் கொடுத்தார், அவ்வளவுதான், எல்லா சூழ்நிலையும் மாறிவிட்டது. ஆண்டவருக்கு இடம் கொடுங்க.
உங்கள் வாழ்க்கையில், உங்களுடைய தொழிலில், உங்கள் வீட்டுக்குள்ள இயேசுவை ஜெப அறையோடு நின்று கொள்ளுங்கன்னு சொல்லாதங்க, அவர் நிற்க மாட்டார். ஆண்டவரே, ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வர்றேன், அங்கே வேணால் நம்ம சந்தித்து கொள்ளுவோம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் சொல்லுவார், நீ எங்கே போனாலும் கூட வருவேன் நான், அதுக்கு நீங்கள் ஏற்றுக்கொண்டு எங்கள் கூடவே இருங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டா எல்லா பொறுப்புகளையும் அவர் எடுத்து அழகாய் நடத்தி தருவார். நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவுமே நடக்காது. ஆண்டவர் நன்மையாய் நடத்தி தருவார். அப்போ தன்னுடைய படகை ஆண்டவருக்கு கொடுக்கிறார். வெறும் படகை தான் கொடுக்கிறார், மீனே கிடைக்கல, வெறும் படகை, எம்டி போட், அதைத்தான் இயேசு கொடுக்கிறார். சரி ஆண்டவரை பயன்படுத்தி கொள்ளுங்க, கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். லூக்கா 6:38 இயேசு தானே சொன்னார், கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். பேதுரு படகை இயேசுவுக்கு கொடுத்தார். இயேசு திரும்ப கொடுக்கும்போது எப்படி கொடுத்தாரு? காலி படகை கொடுத்தாரா? பேதுரு கொடுத்தது வெறுமையான படகு, காலி படகு. ஆனா இயேசு பேதுருக்கு திரும்பி கொடுத்த போது படகு நிறைய மீன்கள், நிரம்பி வழிகிற மீன்கள். அல்லேலூயா. அதை தான் ஆண்டவர் சொல்றார், கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியில போடப்படும். நீங்க கொடுப்பதை பல மடங்காய் நிரம்பி வழிகிற ஆசீர்வாதமாய் ஆண்டவர் திரும்ப தருவார். பேதுரு வெறும் படகை கொடுத்தால் ஆண்டவர் வெறும் படகை கொடுக்கல. நீ வெறும் படகை தானப்பா கொடுத்த, உன் படகு வெறுமையா இருக்க வச்சுக்க அப்படி சொல்லவில்லை. நான் உட்கார்ந்து பிரசங்கம் பண்ணி ஊழியம் செய்ய நீ இடம் கொடுத்தாய் அல்லவா, ஆகவே உனக்கு பிரதிபலன் நான் செய்யணும் என்று சொல்லி ஆண்டவர் படகு நிறைய மீன்களை கொடுத்துட்டார். அப்ப நீங்க ஆண்டவருக்கு கொடுக்கணும். முதல்ல உடைய நேரத்தை கொடுக்கணும். காலையில் எழும்புனா முதல் மணி நேரத்தை ஆண்டவருக்கு கொடுங்க. வேதம் வாசிக்க, ஜெபிக்க, காத்திருக்க, பாட்டு பாடி அவரை துதிக்க முதல் மணி நேரத்தை இயேசுவுக்கு கொடுங்க. உன் நேரத்தை கொடுங்க. கொடுங்கன்னு உடனே காசு தான் ஞாபகத்துக்கு வருது நிறைய பேருக்கு. காசு கொடுக்கணும் ஆண்டவருக்கு. இல்லை, உங்களுடைய நேரத்தை கொடுங்க, உங்களுடைய அன்பு ஆண்டவருக்கு கொடுங்க. அவரை நேசிங்க, முழு இருதயத்தோட நேசிங்க. உங்களுடைய அன்பு ஆண்டவருக்கு கொடுங்க. உங்களுடைய உழைப்பை ஆண்டவருக்கு கொடுங்க. 4 பேருக்கு சுவிசேஷம் சொல்லுங்க, இயேசுவை பற்றி அறிவிங்க. அப்ப அவருக்காக நீங்க உழைக்கிறீங்க, உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை கொடுக்குறீங்க, உங்களுடைய பலனை கொடுக்குறீங்க. நீங்க நேரத்தை கொடுத்தாலும் உங்களுடைய உழைப்பை கொடுத்தாலும் அதை ஆண்டவர் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுவார். அப்போ கொடுக்கும்போது தேவன் அதை பல மடங்காய் திரும்ப தருகிறார். என்னுடைய ஊழியத்தின் ஆரம்ப காலம் ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. அப்போ தேவனுடைய வீடு கூட கட்டப்படலை, ஊழியத்தின் ஆரம்ப காலம் அது. அப்போ ஒரு பக்கத்து ஊரில் இருந்து ஒரு ஐயா வருவார், சைக்கிளில் வருவாங்க. மனைவி சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க. எப்போவாவது என்னை பார்த்துட்டு காணிக்கை கொடுத்துட்டு போவாங்க. ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கே வந்துட்டாங்க.
உங்களுக்கு ஒரு காணிக்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அவர் வந்து என்ன பிஸ்னஸ் பண்ணுறாருன்னா, ஜவுளி இருக்குல்ல, துணிகள் வாங்கி சைக்கிளில் வச்சு தெரு தெருவாக போய் வியாபாரம் பண்ணுவார். ஒரு ஏழை, ஒரு சின்ன வியாபாரி போய் கடைகளில் சேலை வேஷ்டியெல்லாம் வாங்கி சைக்கிள் பின்னால் வச்சு கட்டி கொண்டு கிராமங்களில் போய் தெரு தெருவாக விற்பார். அதில் வரக்கூடிய லாபத்தை வச்சு தன்னுடைய மனைவி பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டு இருந்தாங்க. அப்போ அதில் ஒரு 50 ரூபா காணிக்கை கொண்டு வந்தார். அந்த நாளில் என்னை பார்க்க வந்தபோது 50 ரூபா காணிக்கை கொண்டு என்னை பார்த்து ஜெபிச்சுட்டு இந்த காணிக்கை 50 ரூபா கொடுத்தார். அது அந்த காலத்தில் வந்து பெரிய 40 வருஷத்துக்கு முன்னால் பெரிய காணிக்கை. அது 50 ரூபா கொடுக்குறார். நான் அவர்கிட்ட கேட்டேன், ஐயா நீங்களே தெரு தெருவாக போய் கூவி கூவி விற்று சைக்கிளில் போய் கஷ்டப்பட்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இந்த காணிக்கை நீங்கள் எனக்கு கொடுக்குறீங்களே, என்ன விசுவாசத்தோடு கொடுக்குறீங்கன்னு கேட்டேன். அது ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார், எங்களை கைவிடலை, இது ஆசீர்வதிச்சு என் மனைவி பிள்ளைகளை ஏதோ நான் காப்பாற்றி கொண்டு இருக்கிறேன், ஆண்டவர் எனக்கு செய்த நன்மைக்கு ஒரு நன்றியாக இந்த காணிக்கை தர்றேன்னு சொன்னார். இல்லை இல்லை, இந்த காணிக்கை என்ன விசுவாசத்தோடு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டேன். நம்ம ஆண்டவர் பாதுகாக்கிறார், ஆசீர்வதிக்கிறார், அவருடைய ஊழியத்துக்கு நம்மால் முடிந்ததை செய்யணும் இல்லைன்னு கொடுக்குறேன்னார். நான் சொன்னேன், லூக்கா 6:38 இயேசு சொல்லுகிறார், கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி உங்கள் மடியில நன்றாய் அளந்து போடப்படும். இயேசு ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார், நீ கொடுத்தா நான் உனக்கு பல மடங்கு ஆசீர்வதிப்பேன், வாக்கு கொடுத்திருக்கிறார். அதை விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். அப்படியே யோசித்தார். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் ஐயா, விசுவாசிக்கிறேன். சரி, அப்போ இதை கொடுக்கறது எதை வச்சு கொடுக்குறீங்க? நீங்கள் கொடுத்த 50 ரூபாயை ஆண்டவர் பல மடங்காக உங்களுக்கு ஆசீர்வாதமாக தருவார்னு விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை, அப்படிலாம் நான் எதிர்பார்த்து கொடுக்கறது இல்லை, ஏதோ கர்த்தர் நமக்கு செய்திருக்கிறார் காணி, நம்ம எல்லாருமே அப்படி தான் கொடுக்குறோம். ஆனால் இயேசு கொடுத்தலை பற்றி சொல்லும்போது ஒரு வார்த்தை சொல்லுகிறார், கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி திரும்ப கொடுக்க. ஆண்டவருடைய வாக்கு தத்தம், கொடுக்கிற மக்களுக்கு தேவன் கொடுக்கிற வாக்கு தத்தம். ஆனால் அவர் சொன்னாரு, நான் அப்படியெல்லாம் நினைச்சு கொடுக்கறது இல்லை. சரி, ஆனால் இயேசு அப்படி சொல்லி இருக்கிறாரு, அவர் சொன்னதை விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். அப்போ ரொம்ப யோசித்துட்டு, இயேசு சொல்லியிருக்கிறார் விசுவாசிக்கிறேன். அப்போ நீங்கள் கொடுத்த இந்த 50 ரூபாயை ஆண்டவர் உங்களுக்கு அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி உங்களை ஆசீர்வதிப்பான்னு விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். அவரை யோசித்துட்டு, ஏன்னா இதுவரைக்கும் அப்படி கொடுத்து பழக்கம் இல்லைல்ல. சரியா நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னார். இந்த விசுவாசம் இருந்தால் இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க நான் ஜெபிக்கிறேன்னு சொன்னேன். சரி அப்படின்னு சொல்லி நான் அவருக்காக ஜெபம் பண்ணேன். அதுக்கு முன்னால் அவர்கிட்ட கேட்டேன், எதுக்கையா நீங்கள் ரோடு ரோடாக வெயிலில் அலையிறீங்க, ஒரு கடை எடுத்து நீங்கள் அதில் வச்சு பிஸ்னஸ் பண்ணலாம்ல அப்படின்னு கேட்டேன். அதுக்கு எனக்கு வசதி இல்லை ஐயா, வாடகைக்கு கடை எடுக்கணும், அந்த வாடகை கொடுக்கணும், அதுக்கெல்லாம் கொஞ்சம் சரக்கெல்லாம் போட்டு கொஞ்சம் ஜாமான் வாங்குறதுக்கெல்லாம் என்கிட்ட காசு இல்லை, நான் ஏதோ இருக்கிறத இந்த கொஞ்சம் ரூபாயை வச்சு அப்படியே வாழ்ந்து ஒரு ரொட்டீனாக ஓடிக்கிட்டே இருக்கேன்னு சொன்னார். கடைசியில் சொன்ன, நான் ஜெபிக்கிறேன், இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறேன்னு சொல்லி ஜெபம் பண்ணார். ஆண்டவரே, நீங்கள் சொன்னீங்க கொடுங்கள் கொடுக்கப்படும், இந்த ஏழை மனிதர் தன்னுடைய தேவையிலிருந்து உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க, இதை நீங்கள் ஆசீர்வதித்து அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி கொடுங்க அப்படின்னு ஜெபம் பண்ணி அனுப்பிட்டேன். பாருங்க, ஒரு வாரம் கழித்து திருப்பி வந்தார். ஒரு வாரம் கழிச்சு திருப்பி வந்து, ஐயா நீங்கள் சொன்னது அப்படியே நடந்ததுன்னார். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், 2 நாளைக்கு முன்னால் எங்கள் மாமனார் எங்கள் வீட்டுக்கு வந்தார். மாமனார் வசதியானவர், மகளும் மருமக இந்த பிள்ளைகளை வச்சு கஷ்டப்படுறாங்களேன்னு அவர் வந்து யாருக்கு ஹெல்ப், அவர் சொன்னார், எச்சி கையால் காக்கா ஓட்ட மாட்டார் மாமனார், அப்படிப்பட்ட ஆள். அதனால மருமகன் கஷ்டப்படுறாரு, ஒரு 5000மோ 10,000மோ கொடுத்து உதவி செய்யலைன்னு அப்படி இருதயம் கிடையாது, யாருக்கும் 5 பைசா கொடுக்க மாட்டார். அந்த மாதிரி மாமனார். 2 நாளைக்கு முன்னால் வீட்டுக்கு வந்தார். வந்து என்கிட்ட வந்து 15,000 ரூபா பணம் கொடுத்தார். 40 வருஷத்துக்கு முன்னால் 15,000ன்றது பெரிய தொகை. 15,000 பணம் கொடுத்தார். கொடுத்துட்டு இதை வச்சு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணி பிழைச்சிக்கிடுங்க, நீங்கள் நல்ல பிஸ்னஸ் பண்ணி உங்களுடைய லைஃப்பை நீங்கள் நல்லா பார்த்துக்கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு போனார். எனக்கு நம்பவே முடியல, இவர் எப்படி 15,000 ரூபா கொடுத்தாரு, 1000 ரூபா தரமாட்டாரே யாருக்கும், எப்படி கொடுத்தாருன்னு ஆச்சரியப்பட்டேன். அப்போதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் இயேசு வாக்கு கொடுத்தார்ல, நம்ம அவருக்கு கொடுத்ததுனால கஞ்சனை கூட கொடுக்க வச்சுட்டார் ஆண்டவர். அல்லேலூயா, ஆமென். அவர் வந்து இப்போ அந்த வசனத்தை நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை உண்மை உள்ளதுன்னு நான் விசுவாசிக்கிறேன், கொடுத்த ஆண்டவர் நமக்கு அவர் அமுக்கி குலுக்கி தருவார் என்பதை விசுவாசிக்கிறேன்னு சொல்லி அவர் பிஸ்னஸை நல்லா டெவலப் பண்ணிட்டார். பெரிய சந்தோஷம். ரோடு ரோடாக அலைந்த ஒரு சின்ன வியாபாரி இப்போ ஒரு கடை வச்சு நல்ல ஸ்டாண்டர்டாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வந்து விட்டார். அப்போ நீங்கள் கொடுக்கும்போது தான் தேவன் அதை பல மடங்காய் திரும்பி கொடுக்க முடியும். அல்லேலூயா.
ஆண்டவர் ஏன் காணிக்கை கொண்டு வான்னு சொல்றார்? தசம பாகம் கொண்டு வாங்க அப்படின்னு பைபிள் இருக்குல்ல, 10ல் 1 கொண்டு வாங்க பண்டக சாலையில். ஏன் கேட்கிறார்? நீ தசம பாகம் கொடுத்தால் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் உன்னை ஆசீர்வதிக்க முடியும். நம்மை ஆசீர்வதிப்பதற்கு தான் ஆண்டவர் கேட்கிறார். அது அவருடைய ராஜ்யம் கட்டப்பட கொடுக்கணும். பெருமைக்கு கொடுத்த ஆசீர்வாதம் வராது. பெருமைக்கு கொடுக்கிறாரு. தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட கொடுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சபை நடத்துவதற்கு கொடுங்க, சபை ஊழியத்துக்கு கொடுங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தாழ்மையா செய்யணும். கர்த்தருக்காக அவருடைய ராஜ்யம் கட்டப்பட, அவருடைய நாம மகிமைப்பட அப்படி செஞ்சா கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்க மேலே எவ்வளோ அன்பு வைத்திருக்கிறார். அதனால தான் உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவேன் என்று வாக்கு கொடுத்து உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். உங்களுடைய துக்கம் சந்தோஷமாக மாறணும்னா ஒரு அற்புதம் தேவை. அற்புதம் நடக்கணும்னா என்ன பண்ணணும்? ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு கீழ்ப்படியணும். ரொம்ப சிம்பிள். அப்போ வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு கவனித்து அதற்கு கீழ்ப்படிய உங்களை அர்ப்பணித்து கொண்டால் போதும். இப்போ சொல்லுங்கள், ஆண்டவரே உங்களுடைய வசனத்துக்கு நான் கீழ்ப்படிவேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் செய்வேன், என் கூட இந்த நடத்துங்கன்னு சொல்லுங்கள், போதும். எல்லாம் நன்மையாய் முடியும். ஜெபிக்கலாமா? அவருடைய வசனத்தை நீங்கள் நேசித்து உண்மையாக அந்த வசனத்தை கீழ்ப்படிவீங்களா? அப்படின்னா உங்களுடைய வலதுகரம் உயர்த்தி கொள்ளுங்க. தகப்பனே, உம்முடைய வசனத்தின்படி வாழவும் நடக்கவும் யார் யார் தங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறார்களோ அந்த சகோதரனுக்காய் சகோதரிக்காக, அந்த தாய் தகப்பனுக்காய் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் உம்முடைய வசனத்திற்கு நடுங்கி அர்ப்பணித்து கொண்டபடியால் அந்த வசனத்தின் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். வசனத்தின்படி அவளை சமாதான மகிழ்ச்சி ஆசீர்வாதத்தோடு நடத்தும். இன்று முதல் ஒரு அற்புத மாற்றம் அவருடைய வாழ்க்கையில உண்டாகட்டும். ஆசீர்வாதமான நன்மைகளை அவருடைய வாழ்க்கையிலே காணட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கிறதற்காக நன்றி. சீக்கிரத்திலே கர்த்தர் நியாயம் செய்து மகிழ பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டார். உங்களுடைய வேண்டுதலின்படியே அற்புதம் செய்து விட்டார். விசுவாசத்தோடு அற்புதத்தை எதிர்பாருங்க. நீங்கள் ஜெபிச்ச காரியத்தில் ஆசீர்வாதமான மாற்றம் உண்டாவதை காண்பீங்க. ஆமேன்.
பிரியமானவர்களே, தேவ செய்தியின் மூலம் தேவன் உங்களோடு பேசியிருப்பார் என்று கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்டுள்ள நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். மீண்டும் ஒரு Jeyam Petravargal நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.